திருவெறும்பூர் வேங்கூர் உள்ள செல்லம்மாள் பள்ளியில் சீலிங் உள்ள பூச்சில் சிமெண்ட் கட்டி பள்ளியை ஆய்வு செய்த SP Varun Kumar கட்டிடத்தை உடனடியாக சரி செய்யவில்லை என்றால் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு தொடரப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். திருவெறும்பூர் அருகே வேங்கூர் செல்லம்மாள் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி வகுப்பறையில் சீலிங் பெயர்ந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயம். திருவெறும்பூர் அருகே வேங்கூரில் செல்லம்மாள் மெட்ரிகுலேஷன் மற்றும் CBSE பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் திருச்சி மட்டுமல்லாது சுற்றுவட்டார மாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் தினமும் வீட்டிலிருந்தும் அங்குள்ள விடுதிகளில் தங்கியும் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் செல்லம்மாள் மேல்நிலைப் பள்ளி ஒரு வகுப்பிற்கு மாதிரி தேர்வு நடைபெற்று வருவதால் 9ஆம் வகுப்பு மாணவர்களை ஒரு வகுப்பறையில் அமர வைத்துள்ளனர். இந்த நிலையில் அந்த வகுப்பறையில் இருந்த மேற்கூரை பெயர்ந்து விழுந்துள்ளது. அப்பொழுது மின்விசிறி ஓடிக்கொண்டிருந்ததால் அந்த மின்விசிறியில் பட்டு தெரித்தது. இதில் துவாக்குடியை சேர்ந்த பாண்டி மகன் நிரஞ்சன் உட்பட 3 மாணவர்கள் பலத்த காயமடைந்தனர். அவர்களை செல்லம்மாள் மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகம் உடனடியாக திருச்சியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருவெறும்பூர் போலீசார் மற்றும் மாவட்ட SP Varun Kumar, வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். மாணவர் மேல் விழுந்து காயம் நேரில் சென்று பார்த்த பின் SP Varun Kumar 2ஆம் தளம் முழுவதும் உள்ள வகுப்புகள் அனைத்தையும் உடனடியாக சரி செய்யவில்லை என்றால் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு தொடரப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார்.